Hello friends, welcome back to my channel. Today உருளைக்கிழங்கை வச்சு கிறிஸ்பியான மொறு மொறுன்னு ரொம்ப சுவையான உருளைக்கிழங்கு பொட்டேட்டோ சிப்ஸ் எப்படி செய்யலாம் பார்க்கலாம். இது செய்கிறது ரொம்ப ஈஸி. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் பொட்டேட்டோ சிப்ஸு. எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் உள்ள எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும் பொட்டேட்டோ சிப்ஸு. ஈவினிங் டயத்தில் நீங்கள் ஸ்நாக்ஸாக கூட யூஸ் பண்ணலாம், லஞ்சு சைட் டிஷ்ஷாக கூட யூஸ் பண்ணலாம். இது எந்த சாப்பாடு கூட வேணால் சைட் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது மொறு மொறுன்னு சுவையில் இருக்கும். நீங்கள் அடிக்கடி கடையில் வாங்கணும் அவசியம் இல்லை. வீட்டில் உள்ள குறைவான பொருட்களை வச்சு, குறைவான இன்க்ரீடியன்ஸ் வச்சு ஈஸியாக சட்டு நம்ம பண்ணலாம். இது யார் வேணால் ஈஸியாக பண்ணலாம். செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி, வெரி வெரி சிம்பிள். இது பார்க்குறது ரொம்ப டஃப்பாக தெரியும், ஆனால் செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இது யார் வேணால் ஈஸியாக பண்ணலாம். நீங்கள் கடையில் போய் வாங்கி ஏமாற வேணாம். வீட்டிலேயே உள்ள குறைவான பொருட்களை வச்சு நம்ம ஈஸியாக பண்ணலாம். கடையில் வாங்குறது கூட வீட்டில் வச்சு செய்கிறது ரொம்ப ஹெல்த்தியும் கூட, ரொம்ப ஈஸி. குழந்தைங்களும் அடிக்கடி பிடிக்கும், ஈஸியாகவும் சாப்பிடுவாங்க, நல்லா இருக்கும். இது மொறு மொறுன்னு டேஸ்ட்டில் இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலாம் பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்கறதா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். உருளைக்கிழங்கு பொட்டேட்டோ சிப்ஸு குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சமானது ஒன்று. இது லஞ்சு சைட் டிஷ்ஷாகவும் ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது மொறு மொறுன்னு சுவையில் இருக்கும். வீட்டில் உள்ள குறைவான பொருட்களை வச்சு நான் செஞ்சு காட்டியிருக்கேன். நீங்கள் கடையில் போய் வாங்கணும் வேணாம், நீங்கள் வீட்டிலையே பண்ணலாம். விருந்தாளிங்க யார் வந்தாலும் கூட நீங்கள் அடிக்கடி பண்ணலாம். இது கடையில் வாங்குறத விட வீட்டில் செய்கிறது ரொம்ப ஹெல்த்தியும் கூட, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், கிறிஸ்பியான சுவையில் இருக்கும், மொறு மொறுன்னு இருக்கும். நான் உருளைக்கிழங்கு வச்சு பண்ணி காட்டியிருக்கேன். இதில் நீங்கள் வாழைக்காயை வச்சு கூட நீங்கள் பண்ணலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலாம் பார்க்கலாம். உருளைக்கிழங்கு சிப்ஸு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உருளைக்கிழங்கு நான் 3 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இதை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. 3 உருளைக்கிழங்கு நான் எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணி நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி சிப்ஸு சைஸுக்கு வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கணும். நீங்கள் வாழைக்காய் சீவுறது இருக்குது பார்த்தீங்களா, பஜ்ஜி போடுற சீவுவாங்க பார்த்தீங்களா, அந்த இதை வச்சு நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இல்லை கத்தியில் வச்சு கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நான் வந்து கத்தியில் தான் கட் பண்ணியிருக்கேன். சின்ன சின்ன பீஸாக, குட்டி குட்டி பீஸாக அந்த சிப்ஸு பதத்துக்கு கட் பண்ணுவாங்களா அந்த சைஸில் நான் கட் பண்ணியிருக்கேன். நல்லா கழுவி வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி கொஞ்சம் கூட இல்லாமல் நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. நல்லா கழுவி 2-3 டைம் நல்லா மண் இல்லாமல் நல்லா கழுவி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு இதை நம்ம தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்துக்கணும். தண்ணி வடிக்கிற சட்டி இருக்குது, சல்லடை சட்டி இருக்குது பார்த்தீங்களா, அதில் நான் வடித்து எடுத்திருக்கேன். தண்ணியெல்லாம் ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிக்கிறேன். நான் தண்ணியோட பண்ணால் நான் மசாலாலாம் திரிஞ்சு தனியாக வந்துடும். தண்ணி இல்லாமல் ஒரு பொட்டு கூட தண்ணி இல்லாமல், ஒரு சொட்டு கூட தண்ணி இல்லாமல் நம்ம மசால் தடவணும். இப்போ நல்லா எல்லாம் ஃபுல்லாக நல்லா கழுவி வாஷ் பண்ணி அதில் தண்ணியை நல்லா வடிக்க விட்டுருக்கேன். ஃபுல்லாக நல்லா தண்ணியை வடிக்க விட்டுருங்க.
ஒரு தண்ணி கூட இருக்காமல், ஒரு சொட்டு கூட தண்ணி இருக்கக்கூடாது. நல்லா தண்ணி ஃபுல்லாக ரிமூவ் ஆகிடணும். தண்ணி ஃபுல்லாக நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. வடித்து எடுத்துகிட்டு இப்போ தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் நம்ம ஆட் பண்ணணும். இதில் தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணிவிட்டு இதில் நம்ம தடவி நம்ம ஓரமாக ஒரு பக்கம் வச்சுக்கணும். இப்போ என்னென்ன ஆரம்பிக்க போகிறேன்னா, நான் வந்துட்டு மஞ்சள் பொடி 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இதில் வந்துட்டு உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து 2 டேபிள் ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா எல்லா பக்கமும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா எல்லா பக்கமும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு மஞ்சளும் எல்லாத்துலேயோட மிக்ஸ் ஆகணும். இதில் எந்த இன்க்ரீடியன்ஸுமே அதிகமாக ஆட் பண்ணணும் இல்லை, குறைவான பொருட்களை வச்சு நம்ம ஈஸியாக சட்டுன்னு பண்ணலாம். இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு இதை கொஞ்சம் நேரம் நல்லா ஊற விட்டுக்கோங்க. ஒரு அரை மணி நேரம்லேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் ஊற விட்டுக்கலாம். அரை மணி நேரம் கூட ஊற விடலாம். நான் அரை மணி நேரம் தான் ஊற விட்டுருக்கேன். ஊற விட்டு பார்த்தா பாருங்கள், தண்ணியெல்லாம் அந்த மஞ்சள் தண்ணியெல்லாம் ரிமூவ் ஆகி வந்திருக்கு பாருங்கள். தண்ணியெல்லாம் ரிமூவ் ஆகி வந்துடும். இதை வந்து தண்ணியை வந்து நம்ம வடித்து எடுத்துக்கணும். உப்பும் மஞ்சளும் மட்டும் ஊற வச்சு வடித்து எடுத்துருக்கேன் நான். இப்போ அந்த தண்ணியெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அதை அரை மணி நேரம் ஊற விட்டதும் இதெல்லாம் மஞ்சள் தண்ணியெல்லாம் திரிஞ்சு வந்திருக்கும். அதை தண்ணியெல்லாம் பிரித்து எடுத்துட்டு நம்ம தனியாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன் நான். அந்த உருளைக்கிழங்க வேற ஒரு பாத்திரத்துக்கு நான் மாற்றி எடுத்துக்கிறேன். மாற்றி எடுத்துட்டு ஃபுல்லாக எல்லாத்தையும் நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க. மஞ்சளும் உப்பு தனியாக பிரிஞ்சு எடுத்துருச்சு பார்த்துங்க. ஆனால் உப்பு வந்து இதில் வந்து இதாகிருக்கும், மிக்ஸ் ஆகிருக்கும். உப்பு உங்களுக்கு தேவைப்பட்டால் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவு நான் ஆட் பண்ணிக்கிறேன். கார்ன்ஃப்ளவர் மாவு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக எல்லா பக்கமும் நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக எல்லா பக்கமும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் மிளகுத்தூள் கொஞ்சமாக மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகுத்தூள், மிளகா பொடி நான் ஆட் பண்ணலை, மிளகு பொடி மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். மிளகு பொடி வந்துட்டு 1லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகு பொடி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. உப்பு வந்து உங்கள் தேவைப்பட்டால் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நான் முதல்ல உப்பு ஆட் பண்ணனால உப்பு எனக்கு தேவைப்படாது. எனக்கு நான் பார்த்துட்டு உப்பு எனக்கு கரெக்டான பதத்தில் இருந்துச்சு. உங்களுக்கு தேவைன்னா உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக எல்லா பக்கமும் நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கோட எல்லா மசாலா எல்லா இதுவும் ஒட்டி வரணும். ஒட்டி வந்ததும் இது எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதும் இதை வந்துட்டு ஒரு பாத்திரத்துக்கு ஒன்று ஒன்றா இது பண்ணிக்கோங்க. ஒரு தட்டுக்கு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. ஒரு ஒன்றா இது பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு பீஸாக எடுத்து எடுத்து அடுக்கி வச்சுக்கோங்க. அடுக்கி வச்சு இதை நம்ம ஃபேன் காற்றுல வைக்கனாலும் வைக்கலாம், இல்லை வெயிலில் வச்சு காய வைக்கணும்னாலும் வைக்கலாம்.
நல்லா எல்லாத்தையும் நல்லா ஃபுல்லாக அடுக்கி வச்சுருங்க. ஒரு தான் எல்லாத்தையும் நல்லா மொத்தமாக அடுக்கி வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நான் ஒவ்வொன்றா ஒரு தான் அடுக்கி வச்சுட்டேன். இப்போ நான் இதை வந்து ஃபேன் காற்றுல வைக்க போகிறேன். இல்லை நீங்கள் வெயிலில் வச்சு எடுக்கணும்னு கூட எடுத்து வச்சுக்கலாம். நான் ஃபேன் காற்றுல தான் வைக்க போகிறேன். ஃபேன் காற்றுல ஒரு ஆஃப் அன் ஹவரில் ஆஃப் அன் ஹவர் நான் வைக்க போகிறேன். வச்சோடனே நல்லா மசாலா நல்லா ஒட்டி வந்துடும். அதில் தனியாக திரிஞ்சு வராது, மசாலா நல்லா அதில் ஒட்டி வந்துடும். இப்போ ஃபேன் காற்றுல எடுத்ததும் பாருங்கள், நல்லா இது பண்ணிட்டேன் பாருங்கள். ஃபேன் காற்றை அரை மணி நேரம் எடுத்து எடுத்து பாருங்கள், இதாகிடுச்சு. இப்போ இதில் கடாயில் ஹீட் போட்டு நான் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறேன். எண்ணெயை நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. ஒரு இரும்பு கடாய் எடுத்துக்கோங்க. இரும்பு கடாய்னா அடியில் அடி பிடிச்சி வராதுக்கு, அதனால் இரும்பு கடாய் எடுத்திருக்கேன். இல்லை ஒவ்வொரு பீஸாக போட்டு எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு பேட்சாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு பேட்சாக போட்டு எடுத்துக்கோங்க. மசாலாம் தனியாக திரிஞ்சு வரல பாருங்கள். ஃபேன் காற்றுல வச்சு வெயிலில் வச்சும் தனியாக மசாலாம் பிரிஞ்சு வரல, அதிலே ஒட்டிக்கிச்சு. உருளைக்கிழங்குலேயே நல்லா இதாகிக்கிச்சு, ஃபிக்ஸ் ஆகிக்கிச்சு, நல்லா செட் ஆகிடுச்சு உருளைக்கிழங்குலேயே மசாலாலாம். இப்போ ஒரு பக்கம் வெந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி எடுத்துக்கோங்க, திருப்பி விட்டுக்கோங்க. இது கிறிஸ்பியாக இருக்கும், மொறு மொறுன்னு இருக்கும், கடையில் வாங்குகிற டேஸ்ட்டில் இருக்கும் உருளைக்கிழங்கு சிப்ஸு. நீங்கள் வீட்டிலே சட்டுன்னு பண்ணலாம். நீங்கள் வெளியே வாங்கி கடையில் வாங்கணும்னுலாம் அவசியம் இல்லை. வீட்டில் உள்ள குறைவான பொருட்களை வச்சு குறைவாக சட்டுன்னு நான் செஞ்சு காட்டியிருக்கேன். இதுக்கு மஞ்சள் பொடி, மிளகு பொடி, உப்பு, கார்ன்ஃப்ளவர் மாவு இது மட்டும்தான், வேறு எதுவுமே நான் ஆட் பண்ணலை. வீட்டில் உள்ள பொருட்களை வச்சே தான் நான் செஞ்சு காட்டியிருக்கேன். எக்ஸ்ட்ரா அடிஷ்னலாக எந்த பொருளுமே நான் ஆட் பண்ணலை. இப்போ பாரு வெந்து வந்துச்சு பாருங்கள். நல்லா மொறு மொறு முருக விடணும் கொஞ்சம் நல்லா, ஒரு 5 மினிட்ஸ் நல்லா முருக விடணும் எண்ணெயிலேயும். நல்லா பாருங்கள், நல்லா முருகலாக இருக்குது பாருங்கள், பார்க்கவே தெரியுது பாருங்கள், கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். இதை வந்து மாற்றிக்கோங்க. இதே மாதிரி அடுத்த பேட்சையும் போட்டு எடுத்துக்கோங்க. இதே மாதிரி ஒவ்வொரு பேட்சாக போட்டு எடுத்துக்கோங்க. மொத்தமாக போட்டுறக்கூடாது, மொத்தமாக போட்டால் எல்லாமே ஒட்டி வந்துடும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஒவ்வொரு பேட்சாக போட்டு எடுத்துக்கோங்க. இது ஒரு பக்கம் வந்துருச்சு பாருங்கள். இதே மாதிரி அடுத்த பக்கமும் திருப்பி எடுத்துக்கோங்க. திருப்பி எடுத்துகிட்டு இதே மாதிரி எல்லா பேட்சையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ எல்லா பேட்சையும் போட்டு எடுத்துகிட்டேன் பாருங்கள். இதே மாதிரி எல்லா பேட்சையும் போட்டு ஒரு தட்டில் ஒரு பிளேட்டில் வச்சுருக்கேன் பாருங்கள். பார்க்கவே எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். சாப்பிட ரொம்ப மொறு மொறுன்னு சுவையில் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது சட்டுன்னு செய்யலாம். வீட்டில் உள்ள குறைவான பொருட்களை வச்சு குறைவான இன்க்ரீடியன்ஸ் வச்சு வீட்டிலேயே செய்யலாம். நீங்கள் வெளியில் போய் கடையில் வாங்கணும்னு அவசியம் இல்லை. இது யார் வேணால் ஈஸியாக சட்டுன்னு செய்யலாம். ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும், மொறு மொறுன்னு சுவையில் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது லஞ்சு சைட் டிஷ்ஷாகவும் நீங்கள் யூஸ் பண்ணலாம், இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது செய்கிறது ரொம்ப ஈஸியாக நம்ம பண்ணலாம். இது எப்படி இருக்குன்னு நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேஷனுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.